Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக நினைத்து தாண்டி போகாதே. இதோ உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீண்ட நேரமாக உன்னை தேடி உன்னிடம் சொல்ல துடிக்கிறேன் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்க வேண்டாம். ஏனென்றால் இந்த உலகத்தில் சுயநலமாக உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்காதே. உன் அன்பை தவறாக பயன்படுத்திக் கொள்பவர்கள் அவர்கள்தான். ஆகவே அதற்கான கர்ம பலன்களை நிச்சயமாக அனுபவிப்பார்கள். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு இருக்கும்போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும், எதிர்கொள்ள முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழென்று நான் சொல்லவில்லை. அதிக அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் நான் கூறுகிறேன். நீ நீ நீதான் நிதானமாக யோசித்து அறிந்து செயல்பட வேண்டும் ஒவ்வொரு இடத்திலும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் செல்ல பிள்ளையே, வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நான் என்றும் உன் அருகிலேயே உன்னை சுற்றியே இருப்பேன். எப்பொழுதும் பதற்றமாக இருக்காதே. எல்லாம் கைமீறி சென்று கொண்டிருக்கிறது என்று கதி கலங்கி இருக்கிறாய் நீ. நமக்கு இனி நல்லது நடக்கப் போவதில்லை, இனி கடவுள் விட்ட வழி என்று சோர்ந்து போயிருக்கிறாய் என் செல்லப்பிள்ளை. நீ அணி அதிகம் திணறிக் கொண்டிருக்கிறாய். உன்னுள் நான் இருப்பதை மறந்து விட்டாயா? எத்தனை பிரச்சனைகளை வந்தாலும், எத்தனையோ எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு பின்னால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன்னுடன் இருந்த அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சியளித்தாலும் முடிவு என்பது என் கையில் தானே இருக்கிறது. அந்த முடிவை எப்போதும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் நேர்மைக்கும் பரிசாகத்தானே நான் அளிப்பேன். ஆகவே என் செல்ல பிள்ளையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு முடிவு சாதகமாகத்தான் இருக்கும். ஆகவே உரிய நேரத்தில் அதை நான் நிச்சயமாக முடித்து தருகிறேன். அதுவரை நிம்மதியாக இருக்க வேண்டும். என் நாமத்தை கூறும் சமயம், ஓம் சாய்ராம் என்று கூறும் சமயத்தில் உனக்கான ஒரு தெம்பும் நிம்மதியும் தைரியமும் பிறக்கும். அதுக்கு நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். ஆம் செல்லமே. மேலும் என் செல்ல பிள்ளையே, நீ வாழ்வில் எந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதே.
எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற மட்டும் நினைக்காதே. அவரவர் பலன் அவரவர் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. கவலைகளை எல்லாம் விட்டுவிடு என் செல்லமே. சந்தோஷமாக இரு. ஆசை, கோபம், அகங்காரம் எப்போதெல்லாம் பலமாக ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அவற்றை என் மீது செலுத்திவிடு. இந்த மூன்றும் நச்சு குணங்கள் தேவையில்லை உனக்கு. ஆம் செல்லமே, என் மீது செலுத்திவிட்டால் அதை ஆவேசமாக எல்லோரும் ஆவேசமாக நான் அடக்கி விடுவேன். அமைதிதான் எல்லாமே. அதில் ஞானம், வலிமை, ஆனந்தம் என அனைத்தும் அடங்கி உள்ளது. விஷமும் வேஷமும் ஒன்றுதான். ஆம் செல்லமே, விஷமும் வேஷமும் ஒன்றுதான். ஏன் தெரியுமா? விஷம் உயிரை கொல்லும், வேஷமோ மனதை கொல்லும். விஷத்திற்கு மாற்று மருந்து உண்டு, வேஷத்திற்கோ மாற்று மருந்தே கிடையாது. ஆகவே வேஷம் போட்டு மிருகமாக வாழ்வதை விட அன்பை காட்டி மனிதனாக வாழ கற்றுக்கொள். கடவுளே உன்னை தேடுவார் அந்த நேரத்தில். என் செல்லமே, உன்னை ஏமாற்றியவர்களின் முன் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நீ எதற்காக அழுகின்றாய்? நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதை நீ என்னிடம் கேள், நான் உனக்காக தருகின்றேன். தூக்கி எறியப்படும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு பொக்கிஷமாக உருவாகிறது. அதை நீ உணர்ந்திருப்பாய். அது அன்பானாலும் சரி, பொருளானாலும் சரி. இந்த நாள் சந்தோஷத்தை தரவில்லை என்று மட்டும் சொல்வதை விட கஷ்டம், கவலை என்று எதுவும் தரவில்லை என்று சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். காலம் தாழ்த்தி செய்யும் உதவியும் தேவைப்படும் போது காட்டாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவையேதான். ஆகவே உன்னால் முடிந்ததை அப்போதே செய்து வாழ். அதுவே சரியான வாழ்க்கை முறை. காலகட்டத்திற்கும் ஏற்றார் போல மனதை வைத்துக்கொள். உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கொள். இரவு பகலானால் இரவு பகலை நம்மால் மாற்ற முடியுமா? இன்பமும் துன்பமும் இயற்கைதானே. இறைவன் செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு. நீ ஒரு உறவை தேடிச் செல்கின்றாய். அந்த உறவு மீண்டும் எனக்கு கிடைக்க சாயப்பா அருள் புரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய், மன்றாடுகிறாய். அது நிச்சயமாக நடக்கும். அதற்கு எந்த தடையும் உனக்கு இல்லவே இல்லை. இதை நீ முன்பே உணர்ந்திருந்தால் அவர்களை நீ இவ்வளவு நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை, இருந்திருக்காது. போனது போகட்டும், இனி நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். இதோ அவர்கள் உன்னை தேடி வரும்படி நிச்சயமாக உன் சாயப்பா செய்து விடுவேன். உன் வாழ்க்கையில் மங்களங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. இன்று மேலும் நீயே எதிர்பாராத வகையில் உன் சாயப்பா திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன்.
அதற்காக ஏன் இவ்வளவு கோவப்படுகிறாய்? ஏன் அவசரப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று மட்டும் நினைக்க வேண்டாம். வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவோடு செய்தால் அதில் மேல் கோ தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் ஒரு செயலில் ஈடுபட்டு வெற்றி பெற மிக இலகுவாக அமைந்துவிடும். தேவையற்ற எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமே இல்லாததாகவே இருக்கும். நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டியது என்ன தெரியுமா? தானம் அல்ல, நிதானம்தான். சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு. எவரையும் தூக்கி தூக்கி சுமக்காதே, பிறகு உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும் என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு இருந்து சிந்தித்து பார், புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். ஆம் செல்லமே, வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். அதேபோல் சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதைப் போல தன்னம்பிக்கை இருந்தால் உனக்கான துன்பங்கள் நிச்சயம் அனைத்தும் மறைந்து போகும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆகவே உன் வாழ்க்கை என் எந்த ஒரு நேரத்திலும் பயப்படாதே. சாயப்பா இருக்க பயம் ஏன் என்று தைரியமாக இரு. இனி நீ ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய். இழுபறியான உன் காரியம் நிச்சயமாக வெற்றியில் முடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.